இன்றைய காலகட்டத்தில் திருநங்கைகளை வந்து Portrait பண்ணுறது மீடியாஸ் வந்து it's something different. பருத்தி வீரன் படமாக இருக்கட்டும், இல்லை ஜெயம் ரவி படமாக இருக்கட்டும், அந்த படத்துலலாம் திருநங்கைகள்னா அவங்க எல்லாம் ஒரு பைஜாமஸ் போட்டு சம்திங் டிஃப்ரெண்ட்டாக மேக்கப் பண்ணிக்கிட்டு ஒரு கொஞ்சம் கம்மல் போட்டு கொஞ்சம் ஷார்ட் ஹேர் வச்சுக்கிட்டு கை தட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் அந்த புரிதல் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம். ஆனால் அது உண்மை கிடையாதுங்க. நம்ம தான் அதெல்லாம் மாத்திட்டு வரோம். நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த காலம் சங்க காலம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சங்க காலத்துல திருநங்கைகள் வந்து அரசர்களுக்கு பாதுகாவலராகவும் அரசர்களுக்கு ஆலோசகராகவும் இருந்திருக்காங்க. அப்படின்னா they are equal to kingdom, அதாவது அரசர்கள் மாதிரி தான் வாழ்ந்திருக்காங்க. அவர்களுக்கு நிறைய பெயர்கள் வச்சிருக்காங்க. சங்க காலத்துல இருந்த பாடல்களை படிச்சு பாருங்க, தெரியும், நிறைய பெயர்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம இந்த சொசைட்டில பெயர்களை வச்சு நம்ம மட்டும் அவங்கள கூப்பிடுறது இல்லை, ஈவன் எண்ணெய் வச்சு கூட நம்ம கூப்பிட்டுட்டு அவங்கள கேலி பண்ணிட்டு இருக்கிறோம். இது காலப்போக்கத்துல கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுச்சு. அப்ப அரசர்களுக்கு ஆலோசகரா இருந்த மக்கள் இன்றைய காலகட்டத்துல நம்முடைய புரிதல்ல நம்மளுடைய ஜென்ரேஷனுக்கு நம்ம எப்படி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம ஒரு ஒருத்தரும் யோசிக்கணும். வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது கண்டிப்பா அவங்க எல்லாம் சாதிப்பாங்க. நான் சின்ன வயசுல யூஜி படிக்கும் பொழுது என்னோட நேட்டிவ்ல தான் படித்தேன். திருத்தணி பக்கத்துல ஒரு சின்ன கிராமம் தான். யூஜி வந்து நான் பிஏ இங்கிலீஷ் படித்தேன். ஸ்கூல்ல கிளாஸ் ஃபர்ஸ்ட் 12th BA English படிக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, காலேஜ் போயிட்டு வரும்போது பேருந்துகளில் பயணிக்கும் பொழுது டிக்கெட் கொடுங்க அப்படின்னு ஒரு கண்டக்டர் கிட்ட நான் பேசும்பொழுது கூட எல்லாரும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்ப்பாங்க. என்ன இந்த வாய்ஸ் ஒரு ஆண் பெண் கலந்த வாய்ஸ் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் கொடுங்க கண்டக்டர் சார்னு ஒரு மாதிரி இப்படி டிஃப்ரெண்ட்டாக திரும்பி பார்ப்பாங்க. அந்த பார்க்குற பார்வை எனக்கு ஒரு கணத்தை கொடுத்துச்சு நான் காலேஜ் படிக்கும் பொழுது. ஆனால் நீ என்ன ஒரு வார்த்தையால் நான் டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறேன், ஆனால் வேறு ஒரு விதத்தில் நான் உனக்கு வந்து வேறு ஒரு மாற்றத்தை கொண்டு வருவேன் அப்படின்றதுக்காக நான் நிறைய இடத்துல முயற்சி பண்ணி ஆல் இண்டியா ரேடியோவில் அனௌன்சராக ஆனேன். அது மட்டும் இல்லாமல் சென்னை புத்தக காட்சி இருக்கு இல்லையா, தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் நடத்தும் சென்னை புத்தக காட்சியின் அறிவிப்பாளராக 12 ஆண்டுகளாக நான் இருந்துட்டு இருக்கேன். ஸோ எம்ஏல gold medalist, PhD Loyola college முடிச்சுட்டு இன்னைக்கு இந்திய அளவில் ஆங்கில துறையில் முனைவர் பட்டம் பெற்ற முதல் திருநங்கை, முதல் பேராசிரியர் அப்படின்ற ஒரு பேருக்கு சொந்தக்காரியா நான் கர்வமாக இந்த சொசைட்டியில் வளர்ந்து வந்திருக்கேன். என்னை அறிஞ்சு நமது தமிழக முதல்வர் அவர்கள் கூட ரீசெண்டாக என்னை கூப்பிட்டு பாராட்டி அவருடைய எக்ஸ் தளத்தில் கூட என்னோட வரிகளை போட்டு ரொம்ப அழகாக அது பேசினார். இது எல்லாமே என்னை இங்கே கொண்டு வந்தது எல்லாமே எஜுகேஷன். ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு அவையில் இருக்கிற அனைவருக்கும் எனது மதிய வணக்கத்தை நான் தெரிவித்துக்கிறேன். ஸோ இன்னைக்கு புத்தகம் எழுதியிருக்க இனியா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு வாழ்த்துக்களை நான் முதல்ல சொல்கிறேன். ஏன்னா இந்த புத்தகத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப லேட்டாக தான் இன்விடேஷன் கிடைச்சிது. ஒரு புத்தகத்தை பார்த்த உடனே ஒரு அளப்பரிய மகிழ்ச்சி இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம இந்த சொசைட்டியில் பேசாமல் மறுத்துட்டே இருக்கிறோம். நிறைய பேர் பின்னாடி தான் பேசிட்டு இருக்கோம். அவங்க நிறைய விஷயங்களை ரொம்ப வெளிப்படையாக ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு லேடியாக இருந்து, ஒரு பெண்மணியாக இருந்து இன்னைக்கு அதை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த புத்தகம் வந்து பெரிய பெரிய விமர்சனங்களுக்கு ஆளாக்கப்படும். இது பெரிய ஒரு ஒரு முயற்சியாக இது இருந்து இன்னும் அவங்க பல்வேறு புத்தகங்களை எழுதுறதுக்கு இது ஒரு அடிக்கோலாகவும் இருக்கும் அப்படின்றதுக்கு இனியா அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொசைட்டியில் நிறைய பாகுபாடுகள் இருந்துட்டு தான் இருக்குது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குள்ளும் ஏதாவது ஒரு காம்ப்ளெக்ஸஸ் ஒவ்வொருத்தருக்குமே இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பாகுபாடுகள், அந்த பிரச்சனைகள்லாம் ஒரே ஒரு இடத்துல தான் அதுக்கெல்லாம் நம்ம ஒரு முடிவு கொண்டு வர முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன். எல்லாருக்குமே தெரியும், education is the modification of human behaviour. கல்வி மட்டும்தான் மனித நடத்தையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. ஏன்னா அந்த கல்வி இருந்ததுனால தான் நானும் கூட இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு அவையில் நின்று இங்கே பேசிட்டு இருக்கேன். திருத்தணி பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம் தான் என்னோட நேட்டிவ், ஆர்கே பேட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் ஒரு திருநங்கை அப்படின்றதுல நான் ஒரு பெருமை கொள்கிறேன் சீரியஸாகவே. ஏன்னா நிறைய பேர் வந்து பஸ் ஸ்டாண்டில் சரி, நிறைய இடத்துல சரி, திருநங்கைலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய நான் ஒரு சின்ன கொஸ்டின் மட்டும் கேட்டு உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக தான் கேட்குறேன், ரொம்ப திங்க் பண்ண வேண்டாம். உங்கள் எல்லாருக்குமே வந்து டீ குடிக்கிற பழக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் வந்து டீ தூள் இல்லை, சர்க்கரை இல்லை, பால் இல்லை, எதுவுமே இல்லை, டீ லீவ்ஸ் இல்லை. அந்த நாளை வந்து நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அன்றைக்கி நீங்கள் உங்கள் ஒர்க்ஸை வந்து கண்டினியூ பண்ணணும். எனக்கு இதுக்கு மட்டும் ஆன்சர் வேணும் ப்ளீஸ். உங்களுக்கு பழக்கம் இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் டீ குடிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்குது, ஆனால் அந்த ஒரு நாள் உங்கள் அந்த டே வந்து ஃபுல்ஃபில் ஆகலை. அப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அந்த ஒர்க்ஸ், அன்னைக்கான ஒர்க்ஸை நீங்கள் வந்து தொடங்கணும்.
நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் எது எது இருக்கு?
வேற ஒர்க்ஸ் என்ன இருக்கோ அதை பண்ணுவோம். அதுக்கு அடுத்த பழக்கம் எது இருக்கோ அதை.
ஆ.
அடுத்து there is no option, ஆப்ஷனே இல்லை மேடம். ஸ்ட்ரெஸ், மூட் அவுட், வேறு ஆடியன்ஸ் கிட்ட இருந்து எதுவுமே வரல.
இல்ல மேம், நாங்க வந்து வேற.
There is no option. அப்படி திங்க் பண்ணவே வேண்டாம், ஆப்ஷனே கிடையாது. அன்கம்ஃபர்டபுளா? ஓகே,
இல்ல, காபி குடிக்கலன்னா அது ஒரு உற்சாகமா வேலை எதுவும் யார பத்தி
கண்டினியூ பண்ண முடியாது, சோர்வாக இருக்கும், ஸ்ட்ரெஸ். வேறு? அப்படியெல்லாம் பண்ண முடியாது, there is no option, ஆப்ஷனே கிடையாதுன்னு சொல்லிட்டேன். திருப்தி இல்லாமல் இல்லை, அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். வேற அந்த பக்கம் இருந்து? ஆமாம், இல்லை உங்களுக்கு அது நிறைவேறி தான் ஆகணும்னு இருக்குது, கட்டாயத்தில் இருக்கீங்க, அன்னைக்கு மட்டும் நடக்கலை. This side ஏதாவது சொல்லுங்க மேடம்.
ஒரு இழப்பு மாதிரி இருக்கும். ஒரு சிங்கிள் நாளில், ஒரு சிங்கிள் டேல ஒரு சிங்கிள் காஃபி குடிக்கலன்றதுக்காக உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வருது. ஸ்ட்ரெஸ் இருக்குது, கண்டினியூ பண்ண முடியல, இன்கம்ப்ளீட்டாக இருக்கும், அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், அதை தொடங்க முடியாதுன்னு. ஆனால் எங்கள் திருநர் சமூகம், திருநங்கைகளாக இருக்கட்டும் திருநம்பிகளாகட்டும், இந்த சொசைட்டியில் தினந்தோறும் அவங்க விடியிற ஒரு ஒரு நாளும் அவங்களுக்கு விடியறதே வந்து பிரச்சனையாக தான் விடிஞ்சிட்ருக்கு. அப்போ அவங்க எப்படி இருப்பாங்க? யாராவது ஒரு நாளாவது நினச்சி பார்த்துருக்கீங்களா? ஒரு நாள் ஒரு வேலையில் ஒரு காஃபி குடிக்கலன்றதுக்காக எனக்கு இவ்வளோ திங்கிங் வருது, I am feeling this much of thinking of that. ஆனால் திருநர் மக்கள் இந்த சொசைட்டியில் ஒரு ஒரு நாளும் பிரச்சனையிலையும் போராட்டங்கள் மத்தியில் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய நாட்கள் எப்படி இருக்குன்றதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இது ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் தான், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நம்ம மனவெழுச்சி வளர்ச்சி நிலைகளில் ஏதோ ஒரு இடங்களை நம்ம வந்து அதை அடக்கி வைக்கும் பொழுது அது ஏதோ ஒரு இடத்துல வெளிப்படுமா, அது எல்லாரும் நம்ம சைக்காட்டிஸ்டாக நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு மக்கள் திருநங்கைகள் சொசைட்டியில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் போக்கில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எண்ணத்தில் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போயிட்டு கொஞ்சம் பேசி அவங்கள என்கரேஜ் பண்ணி பாருங்க. நீங்கள் ஒரு மடங்கு அன்பு காட்டுனீங்கன்னா அவங்க நிறைய மடங்கு அன்பு காட்டுவாங்க. சங்க காலத்தில் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைய காலகட்டத்தில் திருநங்கைகளை வந்து Portrait பண்ணுறது மீடியாஸ் வந்து it's something different. பருத்தி வீரன் படமாக இருக்கட்டும், இல்லை ஜெயம் ரவி படமாக இருக்கட்டும், அந்த படத்துலலாம் திருநங்கைகள்னா அவங்க எல்லாம் ஒரு பைஜாமஸ் போட்டு சம்திங் டிஃப்ரெண்ட்டாக மேக்கப் பண்ணிக்கிட்டு ஒரு கொஞ்சம் கம்மல் போட்டு கொஞ்சம் ஷார்ட் ஹேர் வச்சுக்கிட்டு கை தட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் அந்த புரிதல் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம். ஆனால் அது உண்மை கிடையாதுங்க. நம்ம தான் அதெல்லாம் மாற்றிட்டு வரோம். நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த காலம் சங்க காலம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சங்க காலத்துல திருநங்கைகள் வந்து அரசர்களுக்கு பாதுகாவலராகவும் அரசர்களுக்கு ஆலோசகராகவும் இருந்திருக்காங்க. அப்படின்னா they are equal to kingdom, அதாவது அரசர்கள் மாதிரி தான் வாழ்ந்திருக்காங்க. அவர்களுக்கு நிறைய பெயர்கள் வச்சிருக்காங்க. சங்க காலத்துல இருந்த பாடல்களை படிச்சு பாருங்க, தெரியும், நிறைய பெயர்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம இந்த சொசைட்டில பெயர்களை வச்சு நம்ம மட்டும் அவங்கள கூப்பிடுறது இல்லை, ஈவன் எண்ணெய் வச்சு கூட நம்ம கூப்பிட்டுட்டு அவங்கள கேலி பண்ணிட்டு இருக்கிறோம். இது காலப்போக்கத்துல கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுச்சு. அப்ப அரசர்களுக்கு ஆலோசகரா இருந்த மக்கள் இன்றைய காலகட்டத்துல நம்முடைய புரிதல்ல நம்மளுடைய ஜென்ரேஷனுக்கு நம்ம எப்படி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம ஒரு ஒருத்தரும் யோசிக்கணும். வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது கண்டிப்பா அவங்க எல்லாம் சாதிப்பாங்க. இன்னொரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புறேன். ஒரு வீட்டில் ஒரு அப்பா அம்மா இருக்காங்க. அந்த வீட்டில் ஒரு திருநங்கை எண்ணம், ஒரு ஆட்டிடியூட் கொண்ட ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை வந்து அப்பா அம்மா எங்கே வெளியில் போயிட்டாங்க, அந்த ஒரு நாள் வந்து வீட்டில் தனியாக இருக்குது. அப்போ வந்து தன்னை ஒரு பெண் மாதிரி அலங்கரித்து பார்த்துக்கணும், லிப்ஸ்டிக் போட்டுக்கணும், மேக்கப் போட்டுக்கணும்னு அது ரொம்ப ஆசைப்படும். அந்த மாதிரி ஆசைப்பட்டு அந்த குழந்தை பண்ணிட்டு இருக்கு. திடீர்னு போன பேரண்ட்ஸ் திரும்பி வந்துட்டாங்க. அந்த குழந்தை என்ன பண்ணுவாங்க தெரியுமா? என்ன பண்ணுவாங்க?
அடிக்க மட்டும் செய்ய மாட்டாங்க, சூடு வைப்பாங்க. சூடு மட்டுமா வைப்பாங்க, ஒரு ஆளாக அடிக்க மாட்டாங்க. அவங்க அடிச்சு முடிச்சோன்னே சொந்தக்கார சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி அப்படின்னு நிறைய பேர் கூப்பிட்டு அடித்து அந்த குழந்தைய வந்து வீட்டை விட்டே துரத்திடுறாங்க. அந்த குழந்தை வந்து ரோடுக்கு போகுதுங்க. ரோடுக்கு போயிட்டு ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், சொசைட்டினாவே பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன் எல்லா இடத்துல இருக்கிற மக்கள் எங்கள் மக்கள் இல்லை. அந்த மாதிரி ஏதாவது ஒரு திருநங்கை அந்த வழியாக வந்து அந்த குழந்தைய பார்த்து அந்த குழந்தைய கேட்குது, எங்கேருந்துமா வந்திருக்க, ஏன் இப்படி நின்றுட்டு இருக்கேன்னு கேட்டு அவங்க வீட்டுக்கு ஒரு வேளை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு நல்லா அந்த குழந்தைய வந்து யோசிக்க வைக்குது. என்னம்மா உனக்கு பிரச்சனை, ஏன் நீ ரோடுக்கு வந்த? அந்த குழந்தை ஒரு வேளை 11ஆம் வகுப்போ இல்லை 12ஆம் வகுப்போ படிச்சுட்டு இருக்கு. நீ ஏன் படிப்பை வந்து ஸ்டாப் பண்ண, நீ ஏன் கண்டினியூ பண்ணி படிக்கலன்னு சொல்லி நான் உங்கள் அப்பா அம்மாட்ட பேசுகிறேன், உங்கள் ஸ்கூல் ஹெச்எம் கிட்ட பேசுகிறேன்னு சொல்லி அவங்க பேச வச்சு அந்த குழந்தை ஒரு வேளை நீ இங்கிருந்து ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணுன்ற ஒரு திருநங்கை மக்கள்கிட்ட அந்த குழந்தை கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா வேற ஒரு திருநங்கை அந்த வழியாக வராங்க. அந்த குழந்தைய பார்த்து கேட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு ஒரு 10 நாள் நல்லா சாப்பாடு போட்டு 11ஆவது நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, எழுந்துரு, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கோ, மேக்கப் பண்ணிக்கோ, லிப்ஸ்டிக் போட்டுக்கோ, புடவை கட்டிக்கோ, ரோடுக்கு வா. இதுதான் நைட்டில் இந்த ரோட்டு ஓரமாக தான் நீ நின்று செக்ஷுவல் ஒர்க்ஸ் பண்ணணும், பகலில் இந்த ரோட்டு ஓரமாக நின்று தான் நீ வந்து பெக்கிங் பண்ணணும் அப்படின்னு அந்த குழந்தைய சொல்லி கொடுக்குறாங்க. இதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க? இந்த குழந்தை இப்படி ஆனதுக்கு யார் காரணம்? பேரண்ட்ஸ், அப்புறம் சொசைட்டி, வேற? என்னை பொறுத்தவரை ரெண்டே ரெண்டு விஷயம்தான், சோஷியல் ஸ்டிக்மா அண்ட் டிஸ்கிரிமினேஷன். இந்த ரெண்டு விஷயம்தான் அந்த குழந்தைய அந்த ரோடுக்கு தள்ளுச்சு இல்லை? இந்த ரெண்டு விஷயம்தான். ஒருவேளை அந்த குழந்தையை மதித்து அந்த பெற்றோர்கள் வந்து நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லன்னு, அது ஆணா பெண்ணாக இருக்கிறத திருநங்கையா திருநங்கையா ஒரு ஹியூமன் பீயிங்காக மதித்து படிக்க வச்சுருந்தாங்கன்னா அந்த ஆண் பெண் குழந்தையை காட்டிலும் இந்த குழந்தை நிறைய பெயர்களை அவங்க பெற்றோர்களுக்கு வந்து சாதிச்சு கொடுத்துருக்கோம். அது நம்ம எத்தனை பேர் யோசிச்சிருக்கிறோம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியல. இந்த வாய்ப்புகள்லாம் நம்ம பல்வேறு இடங்கள்ல மறுத்து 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 இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ நான் சின்ன வயசுல யூஜி படிக்கும் பொழுது என்னோட நேட்டிவ்ல தான் படித்தேன். திருத்தணி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் தான். யூஜி வந்து நான் பிஏ இங்கிலீஷ் படித்தேன். ஸ்கூலில் கிளாஸ் ஃபஸ்ட்டு 12th BA English படிக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, காலேஜ் போயிட்டு வரும்போது பேருந்துகளில் பயணிக்கும் பொழுது டிக்கெட் கொடுங்க அப்படின்னு ஒரு கண்டக்டர் கிட்ட நான் பேசும்பொழுது கூட எல்லாரும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்ப்பாங்க. என்ன இந்த வாய்ஸ், ஒரு ஆண் பெண் கலந்த வாய்ஸ் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் கொடுங்க கண்டக்டர் சார்னு ஒரு மாதிரி இப்படி டிஃப்ரெண்ட்டாக திரும்பி பார்ப்பாங்க. அந்த பார்க்குற பார்வை எனக்கு ஒரு கணத்தை கொடுத்துச்சு நான் காலேஜ் படிக்கும் பொழுது. ஆனால் நீ என்னை ஒரு வார்த்தையால் நான் டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறேன், ஆனால் வேறு ஒரு விதத்தில் நான் உனக்கு வந்து வேறு ஒரு மாற்றத்தை கொண்டு வருவேன் அப்படின்றதுக்காக நான் நிறைய இடத்துல முயற்சி பண்ணி ஆல் இண்டியா ரேடியோவில் அனௌன்சராக ஆனேன். அது மட்டும் இல்லாமல் சென்னை புத்தக காட்சி இருக்கு இல்லையா, தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் நடத்தும் சென்னை புத்தக காட்சியின் அறிவிப்பாளராக 12 ஆண்டுகளாக நான் இருந்துட்டு இருக்கேன். ஸோ எம்ஏல gold medalist, PhD Loyola college முடிச்சுட்டு இன்னைக்கு இந்திய அளவில் ஆங்கிலத்துறையில் முனைவர் பட்டம் பெற்ற முதல் திருநங்கை, முதல் பேராசிரியர் அப்படின்ற ஒரு பேருக்கு சொந்தக்காரியாக நான் கர்வமாக இந்த சொசைட்டியில் வளர்ந்து வந்திருக்கேன். என்னை அறிஞ்சு நமது தமிழக முதல்வர் அவர்கள் கூட ரீசெண்டாக என்னை கூப்பிட்டு பாராட்டி அவருடைய எக்ஸ் தளத்தில் கூட என்னோட வரிகளை போட்டு ரொம்ப அழகாக அது பேசினார். இது எல்லாமே என்னை இங்கே கொண்டு வந்தது எல்லாமே எஜுகேஷன். இன்னைக்கு நம்ம இனியும் அவங்க எழுதின இந்த புத்தகம் கூட ஒரு விதமான ஒரு மாற்றமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த எஜுகேஷனை நீங்கள் கொண்டு வந்துச்சு, எனக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்துச்சு. இந்த மாதிரி ஒரு சொசைட்டி வந்து ஒரு ஃபோர்ஸ் பண்ணி நமக்கு கொடுக்குற அந்த பெயர்களுக்கும் கூட என்னை ஒரு சிறப்பாக வச்சுது அப்படி. அதுக்கு காரணம் வந்து இந்த எஜுகேஷன் தான். இந்த புத்தகத்தில் நான் படிக்கும் பொழுது நிறைய இடங்கள்ல அவங்க ரொம்ப அழகாக அதாவது விஷயங்களை வந்து பளிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாரும் மறைச்சு மறைச்சு பேசுவோம். காரணம் பொலிட்டிக்கலாக ரீதியான பிரச்சனை, ஸ்டூடெண்ட் இருந்தால பிரச்சனை, பொண்ணுன்றதால பிரச்சனை, திருநங்கைன்றதால பிரச்சனை, வீட்டுக்கு ஒரே ஒரு குழந்தைன்றதால பிரச்சனை, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை நம்ம இருந்து நிறைய நிறைய மறைச்சு மறைச்சு காதோடு பேசுகிற விஷயங்கள் எல்லாம் அவங்க ரொம்ப வெளிப்படையாக ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. நான் ஒரு சிலதை மட்டும் இங்கே சொல்ல விரும்புகிறேன். இந்தியாவின் சமூக அமைப்பினுடைய பல்வேறு பரிமாணங்களை அவங்க ரொம்ப அழகாக அதை வர்ணித்து சொல்லியிருக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வர்ண அமைப்பின் வரலாறு மற்றும் அதன் விளைவுகள், அதை பற்றின சம்பந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தாழ்த்தப்பட்ட சமூகங்கள் எதிர்கொண்ட அநீதிகள் அதை பற்றி ரொம்ப அழகாக பேசியிருந்தாங்க. அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன, அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை வந்து விளக்கி என்ன காரணம், அது ஏன் இப்படி இருக்குது அப்படின்ற விளக்கங்களையும் ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த புத்தகத்தை பார்த்த உடனே ரெண்டு பேரை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. வீரமணி ஐயா கூட பேசிட்டாரு, அவங்கள பற்றி பேசி தான் ஆகணும். ஏன்னா பல்வேறு இடங்கள்ல அவங்க ரொம்ப அழகாக ஆணித்தரமாக சொல்லியிருந்தாங்க. டாக்டர் BR Ambedkar, Periyar, Jyotiba Phule போன்ற தலைவர்களின் போராட்டங்களை குறித்தும் அவங்க ரொம்ப அழகாக விளக்கி அதனுடைய பயன்பாடுகளை குறித்து அங்கே சொல்லியிருக்காங்க. அரசியலமைப்பு வழங்கிய சமத்துவ கொள்கைகள் அப்படின்றது கூட இங்கே ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு அரங்கில் ஒரு திருநங்கையும் மதிச்சு இங்கே கூப்பிட்டு நிற்க வச்சு பேசுறதே ஒரு சமத்துவ கொள்கை தான். கண்டிப்பாக உங்கள் புத்தகம் வந்து வெற்றி பெற்றுச்சுன்னு தான் நான் சொல்லணும். அந்த சமத்துவம் எண்ணம் உங்களுக்கு எப்பொழுது வந்து விட்டதோ, ஒரு முதல் புத்தக ஆசிரியராக இருக்கும் பொழுதே கண்டிப்பாக நான் மனமாற ஒரு திருநங்கையாகவும் ஒரு பேராசிரியராகவும் உங்களை வாழ்த்துறேன். இன்னும் பல்வேறு புத்தகங்கள் வந்து நீங்கள் எழுதி இன்னும் இந்த சொசைட்டியில் ஒரு பெருத்த மாற்றத்தை கொண்டு வருவீங்க. All the very best and thank you so much for this opportunity. Thank you.